இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
திருப்பாடல்கள் நூற்றி பத்தொன்பதாம் அதிகாரம் அறுபத்தி ஏழாம் திருவசனம். நீர் என்னை தண்டிக்கும் முன்பு நான் தவறிழைத்தேன், ஆனால் இப்போது உம் வாக்கை கடைபிடிக்கின்றேன். இறை இயேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்கள் மேல் அளவற்ற அன்பு வைத்திருக்கின்றார். அதனால்தான் தினமும் தன் பிள்ளைகளுடன் பேசுகின்றார். நீங்களும் அவர் மேல் அன்பாய் இருக்கின்றீர்களா? அவருடன் தினமும் பேசுகின்றீர்களா? அவருடைய வசனத்திற்கு செவி கொடுக்கின்றீர்களா? தினமும் தேவ சந்நிதியில் அமர்ந்து அமைதியில் ஜெபிக்கின்றீர்களா? பிறருக்காகவும் நம் நாட்டிற்காகவும் திருச்சபைக்காகவும் மற்ற பொது கருத்துக்களுக்காகவும் ஜெபிக்கின்றீர்களா? இன்றைய தினம் திருப்பாடல்களில் ஓர் பக்தன் சொல்லுகின்ற காரியத்திற்கு செவி கொடுக்க இருக்கின்றோம். நீர் என்னை தண்டிக்கும் முன்பு நான் தவறிழைத்தேன், ஆனால் இப்போது உம் வாக்கை கடைபிடிக்கின்றேன். அன்றாட பேச்சு வழக்கில் கூறுவார்கள், பட்டால்தான் புத்தி வரும். எத்தனை தடவை சொல்லியிருப்பேன் இதை செய்யாதே என்று, கேட்கவில்லையே நீ என்பதாய். அது பெற்றோர்களின் பெரியோர்களின் ஆதங்கம். நமக்கு முன்னதாகவே வாழ்க்கையின் பல விஷயங்களை அவர்கள் அனுபவப்பட்டதால் சொல்லுகிறார்கள். ஆனால் நாம் கேட்போமா? இல்லையே. அது தீ, தொடாதே என்றாலும் அது என்ன தீ, அது எப்படி சுடும், சுட்டால் வலிக்குமா, ஒரு சிலருக்கு மட்டும் வலிக்குமா, இல்லை எல்லோருக்கும் வலிக்குமா, தொட்டுதான் பார்ப்போமே என்று பல கேள்விகளை கேட்போம். அதை செய்தும் பார்ப்போம். பின்புதான் உணர்ந்து கொள்வோம் அது தீ, தொட்டால் சுடும், வேதனையை தரும் என்று. ஆனால் அதற்காக நாம் இழந்தது நிறைய. பெயரை கெடுத்துக் கொள்வது, பணம் பொருளை சிலரை நம்பி இழந்தது, நேரத்தை, அன்பை, உணர்வுகளை தவறான நபர் மேல் காட்டி ஏமாந்தும் இருப்போம். படிக்க வேண்டிய நேரத்தில் படிக்காமல் வெளியே சுற்றி கொண்டும் போன் பேசிக்கொண்டும் வீணாக்கி விட்டோம். ஆனால் உங்களுடனே இருப்பது போல் சில நண்பர்கள் இருப்பார்கள். ஆனால் அவர்கள் மட்டும் நல்ல மார்க் வாங்கிவிடுவார்கள், நல்ல வேலைக்கும் சென்று விடுவார்கள். அதன் பிறகுதான் உணர்ந்து கொள்வோம், நம் பெற்றோர் நம்மை எவ்வளவு செலவு பண்ணி படிக்க வைத்தார்கள், எவ்வளவு பெரிய பள்ளியில் கல்லூரியில் சேர்த்தார்கள். ஆனால் எல்லாம் விரயம் ஆக்கிவிட்டோமே என்பதாய் கவலைப்படுவோம். சரி, போனது போகட்டும், விடுங்கள். இனி வருவதையும் கையில் இருப்பதையும் எல்லாவற்றிற்கும் மேலாக நம் இயேசுவின் துணையோடும் கிருபையோடும் ஆசீரோடும் இனிமேலும் சாதிக்கலாம். கவலை வேண்டாம், எதுவும் கெட்டுப்போகவில்லை. ஜெபிக்கலாமா? இயேசுவே, நான் தவறுகள் செய்தேன், நீர் என்னை தண்டித்தீர். ஆனால் இப்போது மனம் மாறி உம் வார்த்தைகளை கடைபிடித்து வாழ்கின்றேன். என்னை ஆசிர்வதியும் தேவனே.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம், ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.